ஓம் சாந்தி. Cosmo view channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம ஸ்ரீமத் பகவத்கீதையினுடைய இந்த நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அகத்தூய்மை, மன தூய்மை, புலன்களின் தூய்மை, புற தூய்மை. இந்த விஷயத்துல வெளிப்புறமாக நாம புலன்களை கட்டுப்படுத்துவது. இங்கே கட்டுப்படுத்துவதுன்னா நாம யாரும் வந்து உணவு சாப்பிடாமையோ, வாயினால பேசாமையோ, அல்ல கண்கள் மூலமாக பார்க்காமையோ, மூக்குனால நுகராமையோ இப்படி இருக்க போறது ஒன்றும் இல்லை. இங்கே கட்டுப்படுத்துதல் அப்படின்றது என்னது? அதை தவறான பாதையில போகாம சரியான வழிப்படி கொண்டு போகிறது, அதை நம்முடைய வசத்துல வைத்திருக்கிறது. ஒரு காரினுடைய டிரைவருக்கு அந்த காரில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பது போல, இந்த சரீரம் அல்லது இந்த உடல் என்ற காரினுடைய எல்லா புலன்களும் நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அதாவது அது தாறுமாறாக வண்டி போகக்கூடாது, செயலிழந்து போயிடும் அப்புறமா, இல்லையா? அதே போல இந்த சரீரத்தினுடைய பாகங்கள் மேல, அதாவது என்னுடைய கண்கள் தவறானதை பார்க்காமல் இருப்பதற்கும், என்னுடைய காதுகளால நான் எத்தனை எத்தனையோ விஷயங்களை கேட்பதற்கு வாய்ப்புகள் நாள் முழுவதும் வந்துகிட்டே இருக்கு. என் கையில இருக்கக்கூடிய ஒரு மொபைல் போனே போதும். அப்ப அந்த ஒரு போன் அப்படின்ற அந்த செல்போனுன்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னாலே, நாம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம முன்னாடி செல்போன்ல பல தகவல்கள், பல செய்திகள், சம்பந்தமே இல்லாத, அதாவது நமக்கு அது தேவையே இருக்காது. நாம எதையோ ஒன்றை பார்க்கும்பொழுது வேற ஏதாவது ஒரு விஷயம் வரும், அது நமக்கு தேவை இருக்காது முற்றிலும். அப்ப தேவை இல்லாதது அப்படின்னும் பொழுது அதை நம்ம விட்டுடுறோமா, அல்லது அது அதுல நம்ம ஆர்வத்தோட உள்ள போய் திருப்பியும் பாக்குறோமா? இதெல்லாம் கூட ஒரு கட்டுப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அதாவது புலன்களினுடைய கட்டுப்பாடு அப்படின்றது மனசினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அல்லது மன தூய்மையிலிருந்து ஆரம்பமாகுது.
இது தலைகீழாக நாம செய்ய முடியாது. அதாவது புலன்களை கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து பிறகு நாம மனசுக்குள்ள சுத்தத்தை கொண்டு வரோம், அப்படி இல்லை. ஆரம்பம் வந்து மனம்தான். மனம் தூய்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த புலன்கள் சரியாக இயங்கும், நம்ம வசத்துல இருக்கும், நம்ம வசத்துல அதை கொண்டு வந்துடலாம். ஆனா அது நம்ம வசத்துல இருக்கணும்ன்றது நமக்கு முதல்ல குறிக்கோள் இருக்கணும். அதுல ஒரு அட்டென்ஷன், ஒரு கவனம் நமக்கு கண்டிப்பா இருக்கணும். அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைய நாம ஸ்ரீமத் கீதையினுடைய பாடல்ல மூன்றாவது அத்தியாயத்தினுடைய ஒரு பாடல்ல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கதையை பார்க்கலாம். இரண்டு முனிவர்கள், அதுல ஒருத்தர் வயசானவர், ஒருத்தர் இளைஞர். ரெண்டு பேரும் நான் போய், அதாவது குரு சிஷ்யர் போல அப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. பாதையில வந்து ஒரு ஆற்றை கடந்து போகணும். ஆற்றுல வந்து வெள்ளம் வந்துடுது. கொஞ்சம் நல்ல வேகமா அந்த வெள்ளம் இருக்கிறதுனால அத கவனமா பார்த்து கடந்து போக வேண்டிய ஒரு நிர்பந்தம். அந்த நேரத்துல ஒரு பெண் அங்க வராங்க. ஒரு அழகான இளமையான பெண், சின்ன பெண். அப்ப அந்த அந்த அழகான பெண்ணை என்ன கேக்குறாங்க அப்படின்னா, என்னையும் எப்படியாவது தயவு செய்து நானும் அந்த கரையை தாண்டி அந்த பக்கம் இருக்கிற ஊருக்கு போகணும், அவசரமா போக வேண்டிய நிலைமையில இருக்கிறேன், என்னை எப்படியாவது கொஞ்சம் அழைச்சிட்டு போயிடுங்களேன் அப்படின்னு அந்த பெண் வந்து உதவி கேட்குறாங்க. இப்ப அப்ப இந்த ரெண்டு பேரும் தயங்குறாங்க. ஏனென்றால் அந்த சன்னியாச மார்க்கத்துல வந்துட்டதுனால பெண்களை தொடக்கூடாது என்பது அவங்களுக்கான ஒரு ஒரு நியமம், ஒரு லட்சியம். சரி, அந்த பெண்மணி ரொம்ப கெஞ்சறதுனால அந்த குரு பாக்குறாரு. அந்த குரு அந்த பெண்ணை தன்னோட தோல்ல தூக்கிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் எப்படியோ அந்த ஆற்று வெள்ளத்தை தாண்டி அக்கறை போய் சேர்ந்துடுறாங்க. அந்த பெண்ணு நன்றி சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. இது முடிஞ்சது. அதுக்கப்புறம் பல மணி நேரத்துக்கு அந்த குருவுக்கும் சிஷ்யருக்கும் நடுவுல அல்லது அந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல எந்த விதமான பேச்சும் இருக்காது. அவங்க அடுத்த ஊருக்கு நடந்து போவாங்க, சாப்பிடுவாங்க, ஓய்வு எடுப்பாங்க, அப்படியே இருந்துட்டு இருப்பாங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த சிஷ்யர் அல்லது அந்த இளையவர் வந்து சின்னவரா இருக்கிறவர் அவர்கிட்ட கேட்கிறாரு, பெரியவர்கிட்ட, ஆஹ் சுவாமி, நீங்க வந்து இன்னைக்கு காலையில இந்த மாதிரி நம்ம ஆற்றை கடந்து வரும்பொழுது அந்த பெண்ணை தூக்கிட்டு வந்தீங்களே அப்படின்னு கேட்கிறார். நாம வந்து பெண்களை தொடக்கூடாதுன்னு நமக்கு நியமம் இருக்கிறது இல்லையா? அப்போ அந்த பெரியவர் பதில் சொல்றாரு, நான் காலையிலேயே அவளை இறக்கி விட்டுட்டேன், நீ இன்னும் இறக்கவே இல்லையே.
அதாவது நீ உன் மனசுல இருந்து அந்த சம்பவத்தை இறக்கவே இல்லை இல்லையா? நான் காலையிலேயே அவளை அவங்கள இறக்கி விட்டுட்டேன். ஒரு உதவி கேட்டாங்க, அந்த உதவிக்காக அது செய்யப்பட்டது. அதுல எந்த நியமத்தையும் அந்த பெண்மணியை தூக்கிட்டு வந்தவர் எந்த நியமத்தையும் மனசார அவர் வந்து மீறல. ஒரு அவசரத்துக்கு ஒரு மனித நேயத்தோட அந்த உதவியானது செய்யப்பட்டது. அதுல எந்த விதமான தவறான எண்ணம், தவறான பார்வை, தவறான நோக்கமே இல்லை. அவர் அந்த கணத்தோட அந்த விஷயத்த முற்றிலும் மறந்தும் போயிடுறாரு. அதாவது அதோட அது முடிஞ்சு போச்சு. அந்த பெண்ணையும் அவர் நினைக்கல, அந்த பெண்ணோட அழகை பார்த்து ரசிக்கல, அது எதுவுமே அவர் மனசுல இல்லை. ஆனா பக்கத்துல வந்தவர் அந்த நாள் முழுவதும் பின்ன எதை நினைச்சிருக்கிறாரு? அப்ப புலன்களால இவரை அந்த பெண்மணியை தொடல, பட் நாள் முழுக்க என்ன சிந்தனை இருந்தது? எதை பற்றிய சிந்தனை இருந்தது? யாரை பற்றிய சிந்தனை இருந்தது? அப்ப நாள் முழுக்க அவர் செய்திருக்க வேண்டிய தவம் என்ன ஆச்சு? நாள் முழுக்க அவர் செய்திருக்க வேண்டிய கடமைகள்ல எந்த நினைவு இருந்தது? அதைத்தான் வந்து கீதையில ஒரு பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, புலன்களால தூய்மையாக இருக்கணும். அந்த புலன்கள்ல தூய்மை இருக்கும் பொழுது மனதிலையும் தூய்மை இருக்கணும். புலன்களால மட்டும் தூய்மையை கடைபிடிச்சிட்டு உண்மையில மனசுக்குள்ள தூய்மை இல்லை அப்படின்னு சொன்னா அதுல எந்த லாபமும் இல்லை. அது அப்படி இருப்பது, அப்படி செய்வது ஒரு ஏமாற்று வேலை போல. ஏமாற்று வேலை தன்னைத்தான் ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய காரியம்னு சொல்லலாம். அடுத்தவர்களை ஏமாற்றுவது அப்படின்னு நம்ம அந்த எடுத்துக்கலாம். அதை ஒரு பாடல்ல சொல்றாரு. மூன்றாவது அத்தியாயம் ஆறாவது ஸ்லோகத்தை நாம பார்ப்போம். கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் வி மூடாத்மா மித்யாச்சார ச உச்யதே. எவன் ஒருவன் புலன்கள் அனைத்தையும் வெளித்தோற்றத்தினாலே அடக்கிவிட்டு மனதினால் அந்த புலன் நுகர்கின்ற பொருட்களையே நினைத்து கொண்டிருக்கிறானோ அவன் பொய் நடத்தை உள்ளவன் என்று கூறப்படுகின்றான். புலன்களால் வெளி தோற்றத்திலே அடக்கிவிட்டான், ஆனால் மனதினால் அதே ஸ்மரணையிலே அதே நினைத்து கொண்டிருக்கிறான் என்றால் அவர் ஒரு பொய் நடத்தையுள்ளவராக அறியப்படுகின்றார். அந்த மாதிரி ஒரு பொய்மை இல்லாம அகச்சுத்தம் அல்லது மன சுத்தம். அப்ப எதுல வந்து ஆரம்பம் ஆகிறது அப்படின்னா புலன் சுத்தம் வந்து மன சுத்தத்திலிருந்து ஆரம்பமாகுது, மன தூய்மையிலிருந்து ஆரம்பமாகுது, மனதினுடைய ஸ்திரத்தன்மையிலிருந்து ஆரம்பமாகுது. மனசுக்குள்ள ஸ்திரத்தன்மையும் தூய்மையும் மன உறுதியும் இருந்து விட்டது அப்படின்னா அப்ப தன்னால புலன்களை கட்டுப்படுத்துவது ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. அதை தான் நம்ம இந்த பாடல்ல இருந்து ஒரு மைய கருத்தாக எடுத்துக்கணும். நன்றி. ஓம் சாந்தி.